அடடா, 500 ரூபாய் நோட்டு இனிமேல் செல்லாதா? ஏடிஎம்ல 100, 200 ரூபாய் மட்டும்தான் வருமா? வாங்க, மத்திய அரசு என்ன சொல்லியிருக்குன்னு பார்ப்போம். 2016ல பணமதிப்பிழப்பு பண்ணி புதுசா 500 ரூபாய் நோட்டை கொண்டு வந்தாங்க. இப்போ 500 ரூபாய் நோட்டை ரத்து செய்ய போறாங்க. ஏடிஎம்ல 200, 100 ரூபாய் மட்டும்தான் வரும். உங்க கையில இருக்கிற 500 ரூபாய இப்போதே மாத்திக்கோங்கன்னு சமூக வலைத்தளங்கள்ல ஒரு தகவல் காட்டு தீ போல பரவிக்கிட்டே இருக்கு. ஏன்னா ஆர்பிஐ குறைந்த மதிப்பு நோட்டுகளின் புழக்கத்தை அதிகரிக்கச் சொல்லி அறிவுரை வழங்கியிருக்கு. ஆனா இது உண்மையா? கடந்த மாதமே ஆர்பிஐ 500 ரூபாய் நோட்டு சட்டப்படி செல்லும், டிஜிட்டல் பண பரிவர்த்தனையை ஊக்குவிக்க 500 ரூபாய் நோட்டை திரும்பப் பெற எந்த அறிவிப்பும் இல்லைன்னு தெளிவா சொல்லியிருந்தாங்க. ஆனா செப்டம்பர் 30க்கு பிறகு 75% ஏடிஎம்ல 500 ரூபாய் வராது. 2026 மார்ச் 31ல 90% ஏடிஎம்ல வராதுன்னு புதுசா ஒரு தகவல் பரவ ஆரம்பிச்சுது. இந்த வதந்தியை மத்திய அரசு திட்டவட்டமா மறுத்திருக்கு. பத்திரிகை தகவல் அலுவலகம், இது தவறான தகவல், ஆர்பிஐ அப்படி எந்த உத்தரவும் பிறப்பிக்கவில்லை, சட்டப்பூர்வமாக 500 ரூபாய் நோட்டுகள் தொடர்ந்து செல்லுபடியாகும்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ உங்க 500 ரூபாய் நோட்டு பாதுகாப்பா தான் இருக்கு. இந்த மாதிரி வதந்திகள் வரும்போது நாம கவனமா இருக்கணும், சரிங்களா?